அத்தை, என்னத்த காஃபி போடலையா அத்தை? முருங்கைக்கீரை கையில் வச்சுருக்கீங்க அத்தை, இதை வச்சு என்னத்தை பண்ண போகிறீங்க? இன்னைக்கு காலைல காஃபி போடலையா அத்தை?
ஆமாம்மா, இன்றைக்கி காப்பி போடல. இந்த முருங்கைக்கீரையை வச்சு சூப்பரான ஒரு சூப்பு தான் ரெடி பண்ண போகிறேன். இதில் நம்ம மிளகு, சீரகம், பூண்டு இதெல்லாம் போட்டு நான் நம்ம கொதிக்க வச்சு இந்த முருங்கைக்கீரையில் நல் அதில் நம்ம எல்லாத்தையுமே நல்லா நுணுக்கிறணும்மா. இதில் அந்த கல் வச்சுருக்க மத்தியே அந்த கல்லில் வச்சு நல்லா நுணுக்கி இந்த தண்ணியில் போட்டு நம்ம கொதிக்க வைக்கணும். இதில் ஹைலைட் என்னன்னாக்கா நம்மளுக்கு மஞ்சள் தான்மா. இது மஞ்சளில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. அதனால் இதில் மஞ்சளும் போட்டு நல்லா கொதிக்க வச்சோம்னாக்கா நம்மளுக்கு நாலு பேருக்கு ஒரு அஞ்சு டம்ளர் தண்ணி வச்சு நாலு டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் நல்லா அந்த சூப்பை நல்லா கொதிக்க வச்சு அதிலே உப்பு போட்டு கொதிக்க வச்சுருங்க. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் நிறைய நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்குது, அயன் சக்தி நிறைய இருக்குது. இது வந்து உடம்புல ரத்தம் இல்லை அப்படின்றவங்க டெய்லியும் காஃபி டீயை அவாய்ட் பண்ணிவிட்டு இதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப உடம்புக்கு நல்லதுமா இது. அதனால் நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் இது போல் சாம்பாராவோ இல்லை பொரியலாவோ கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். இது உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இது வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் ராகி அடை கூட நீங்கள் இந்த முருங்கைக்கீரை போட்டு சாப்பிட்லாங்க. இந்த கையில் காலில் வேர்வை கொட்டுது அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படுறவங்க கூட இந்த முருங்கைக்கீரையை சூப்பு வச்சு குடிச்சிங்கனாக்கா அந்த ப்ராப்ளமே இருக்காது. அதனால் நீங்கள் தொடர்ந்து காஃபி டீ அவாய்ட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் இதை சாப்பிட்லாம். நம்ம வீடியோ பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.